உலகத்தை மின்மயமாக்கிய மனிதன் நிக்கோலா டெஸ்லாவின் சொல்லப்படாத கதை. பூமியின் SIREN சேனலுக்கு வரவேற்கிறோம். தெரியாத, விவரிக்கப்படாத மற்றும் கவர்ச்சிகரமான பயணம். இங்கே நாம் பிரபஞ்சத்தின் மர்மங்களை ஆராய்வோம், மனித மனதின் ரகசியங்களை ஆராய்வோம், மேலும் நம் உலகத்தை வடிவமைக்கும் மறைக்கப்பட்ட இணைப்புகளை வெளிக்கொணர்வோம். பூமியின் SIREN சேனலின் இந்த அத்தியாயத்தில் ஆற்றல், தொழில்நுட்பம் மற்றும் யதார்த்தத்தின் துணி பற்றி நாம் சிந்திக்கும் விதத்தில் புரட்சியை ஏற்படுத்திய ஒரு மனிதனின் மேதைமையை நாம் தட்டப்போகிறோம். NIKOLA TESLA ஒரு முன்னோடி, தொலைநோக்கு மற்றும் ஒரு சூத்திரதாரி, மனித வரலாற்றில் அழிக்க முடியாத அடையாளத்தை விட்டுச் சென்றார். இந்த அசாதாரண நபரின் வாழ்க்கை, வேலை மற்றும் மரபை நாங்கள் ஆராயும் போது என்னுடன் சேருங்கள், மேலும் அவரை ஒரு உண்மையான ட்ரெயில்பிளேசராக மாற்றிய ரகசியங்களைக் கண்டறியவும். மின்காந்த தூண்டலின் மர்மங்கள் முதல் வயர்லெஸ் சக்தி பரிமாற்றத்தின் வாக்குறுதி வரை டெஸ்லாவின் குறிப்பிடத்தக்க கதையின் இழைகளை அவிழ்த்து நம் அனைவரையும் பிணைக்கும் telepathy இணைப்புகளை வெளிக்கொணர்வோம்.
NIKOLA TESLA ஒரு செர்பிய அமெரிக்க கண்டுபிடிப்பாளர்.
மின் பொறியாளர், இயந்திர பொறியாளர் மற்றும் எதிர்காலவாதி ஆவார். மாற்று மின்னோட்டம் ஏசி மின் அமைப்புகளின் வளர்ச்சிக்கு அவரது பங்களிப்புகளுக்காக நன்கு அறியப்பட்டவர். அவரது வாழ்க்கை மற்றும் சாதனைகளின் கண்ணோட்டம் இங்கே. ஆரம்ப கால வாழ்க்கை. பிறப்பு ஜூலை 10, 1856, ஆஸ்திரிய பேரரசின் ஸ்மில்ஜானில், இன்றைய குரோஷியா. கல்வி கிராஸில் உள்ள ஆஸ்திரிய பாலிடெக்னிக்கில் பொறியியல் மற்றும் இயற்பியல் படித்தார். பின்னர் பிராக் பல்கலைக்கழகத்தில் பயின்றார். இருப்பினும் அவர் பட்டம் பெறவில்லை. பிரதான பங்களிப்புகள் மாற்று மின்னோட்டம் ஏசி சக்தி அமைப்புகளில் டெஸ்லாவின் பணி மின்சாரம் விநியோகிக்கப்படும் மற்றும் பயன்படுத்தப்படும் விதத்தில் புரட்சியை ஏற்படுத்தியது. அவரது ஏசி தூண்டல் மோட்டார் மற்றும் மின்மாற்றி ஆகியவை நவீன சக்தி அமைப்புகளுக்கு அடிப்படையானவை. டெஸ்லா சுருள் 1891ஆம் ஆண்டில் டெஸ்லா கண்டுபிடித்த மின் ஒத்ததிர்வு மின்மாற்றி சுற்று. இது உயர் மின்னழுத்தம், குறைந்த மின்னோட்டம், உயர் அதிர்வெண் மாற்று மின்னோட்டம் மின்சாரத்தை உற்பத்தி செய்ய பயன்படுகிறது. ரேடியோ மற்றும் வயர்லெஸ் டிரான்ஸ்மிஷன். டெஸ்லா வயர்லெஸ் தகவல் தொடர்பில் முன்னோடி சோதனைகளை நடத்தியது. அவர் வயர்லெஸ் சக்தி பரிமாற்றத்தின் சாத்தியத்தை நிரூபித்தார் மற்றும் ரேடியோ தொழில்நுட்பத்தில் ஒரு முன்னோடியாக கருதப்படுகிறார். இருப்பினும் குக்லீல்மோ மார்க்கோனி பெரும்பாலும் அதன் கண்டுபிடிப்புக்கு பெருமை சேர்க்கப்படுகிறார். எக்ஸ் கதிர்கள். டெஸ்லாவின் ஆராய்ச்சி எக்ஸ் கதிர்களின் ஆரம்ப ஆய்வுக்கு பங்களித்தது. மேலும் வில்ஹெல்ம் ரோஞ்சனின் கண்டுபிடிப்புக்கு முன்னர் தனது சொந்த சாதனங்களை பயன்படுத்தி எக்ஸ்ரே இமேஜிங்கை பரிசோதித்தார்.
நீர்மின் சக்தி. டெஸ்லாவின் ஏசி மின் அமைப்பு நயாகரா நீர்வீழ்ச்சி நீர்மின் நிலையத்தில் செயல்படுத்தப்பட்டது. இது நீர்மின் சக்தியின் முதல் பெரிய அளவிலான பயன்பாடுகளில் ஒன்றாகும் மற்றும் ஆற்றல் உற்பத்தியில் குறிப்பிடத்தக்க மைல்கல்லாகும். தொலை இயக்கி டெஸ்லா 1898 ஆம் ஆண்டில் முதல் ரிமோட் கண்ட்ரோல் சாதனமான ரேடியோ கட்டுப்பாட்டு படகை உருவாக்கி நிரூபித்தார். பிற்கால வாழ்க்கை மற்றும் மரபு. டெஸ்லாவின் பிற்கால ஆண்டுகள் நிதி சிக்கல்கள் மற்றும் விசித்திரங்களால் குறிக்கப்பட்டன. பல காப்புரிமைகள் மற்றும் புதுமைகள் இருந்தபோதிலும் அவர் தனது பல யோசனைகளை வணிகமயமாக்க போராடினார். இறப்பு ஜனவரி 7, 1943, நியூயார்க் நகரில். மரபு. டெஸ்லாவின் பணி வயர்லெஸ் தகவல் தொடர்பு உட்பட பல நவீன தொழில்நுட்பங்களுக்கு அடித்தளம் அமைத்தது. மேலும் அவர் புதுமை மற்றும் அறிவின் அறிவியல் தேடலின் அடையாளமாக இருக்கிறார். காந்த பாய அடர்த்தியின் அலகான டெஸ்லா அவரது நினைவாக பெயரிடப்பட்டது. சுவாரஸ்யமான உண்மைகள். நீரோட்டங்களின் போர். ஏசி மற்றும் நேரடி மின்னோட்டம் டிசி அமைப்புகளுக்கு இடையிலான பிரபலமான போட்டியான வார் ஆப் the currents இல் டெஸ்லா ஒரு முக்கிய நபராக இருந்தார். இறுதியில் அவர் தாமஸ் எடிசனுக்கு எதிராக வென்றார். தொலைநோக்கு யோசனைகள். டெஸ்லா வயர்லெஸ் உலகளாவிய தகவல் தொடர்பு, உலக வயர்லெஸ் அமைப்பு மற்றும் டெத் ரே ஆயுதத்திற்கான திட்டங்கள் உள்ளிட்ட பல எதிர்கால கருத்துக்களை முன்மொழிந்தார். அவற்றில் பல அவற்றின் காலத்திற்கு முன்பே இருந்தன மற்றும் அவரது வாழ்நாளில் உணரப்படவில்லை. பிரபலமான கலாச்சாரம். டெஸ்லா ஏராளமான புத்தகங்கள், திரைப்படங்கள் மற்றும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளில் சித்தரிக்கப்படுகிறார். பெரும்பாலும் பைத்தியம் விஞ்ஞானி அல்லது தொலைநோக்கு மேதை என்று சித்தரிக்கப்படுகிறார். மின் பொறியியலில் டெஸ்லாவின் பங்களிப்புகள் மற்றும் அவரது தொலைநோக்கு யோசனைகள் உலகில் நீடித்த தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளன. இது அவரை வரலாற்றில் மிகவும் செல்வாக்கு மிக்க கண்டுபிடிப்பாளர்களில் ஒருவராக ஆக்கியுள்ளது. NIKOLA TESLA பற்றி தெரியாத உண்மைகள். 1. புகைப்பட நினைவகம். டெஸ்லாவுக்கு புகைப்பட நினைவகம் இருந்ததாக கூறப்படுகிறது. அவர் முழு புத்தகங்களையும் படங்களையும் விதிவிலக்கான விவரங்களுடன் மனப்பாடம் செய்ய முடியும். இது அவரது கண்டுபிடிப்பு செயல்முறைகளுக்கு உதவியது. 2. விசித்திரமான பழக்கம். டெஸ்லாவுக்கு பல விசித்திரமான பழக்கங்கள் இருந்தன. அவர் எண் 3 மீது வெறித்தனமாக இருந்தார் மற்றும் ஒரு கட்டிடத்திற்குள் நுழைவதற்கு முன்பு ஒரு தொகுதியை 3 முறை சுற்றி நடக்கும் பழக்கத்தை கொண்டிருந்தார்.
தனது வெள்ளிப் பாத்திரங்களுக்கு பாலிஷ் போட சரியாக 18 நாப்கின்களை பயன்படுத்தினார். தனது படைப்பாற்றலுக்கு தனிமை அவசியம் என்று நம்பினார். 3. பன்மொழி. டெஸ்லா ஒரு பன்மொழி வல்லுனர் மற்றும் 8 மொழிகளை பேசக்கூடியவர். செர்போகுரோஷியன், ஆங்கிலம், செக், ஜெர்மன், பிரெஞ்சு, ஹங்கேரியன், இத்தாலியன் மற்றும் லத்தீன். 4. சுற்றுச்சூழல் கவலைகள். டெஸ்லா புதுப்பிக்கத்தக்க ஆற்றலுக்கான ஆரம்பகால வக்கீலாக இருந்தார். புவிவெப்ப மற்றும் சூரிய ஆற்றல் போன்ற பூமியின் இயற்கை வளங்களை பயன்படுத்துவது மனிதகுலத்தின் எதிர்காலம் மற்றும் நிலைத்தன்மைக்கு அவசியம் என்று அவர் நம்பினார். 5. புறாக்கள். தனது பிற்கால ஆண்டுகளில் டெஸ்லா புறாக்கள் மீது ஆழ்ந்த பாசத்தை வளர்த்துக் கொண்டார். அவர் அவர்களுக்கு உணவளிப்பதிலும் பராமரிப்பதிலும் கணிசமான நேரத்தை செலவிட்டார். டெஸ்லா ஒரு குறிப்பிட்ட வெள்ளை புறாவை காதலித்ததாக கூறினார். பறவையுடன் ஆழமான தொடர்பை உணர்ந்ததாக கூறினார். 6. Wireless power. Tesla wireless முறையில் மின்சாரத்தை அனுப்பக்கூடிய ஒரு உலகத்தை கற்பனை செய்தார். வயர்லெஸ் சக்தி பரிமாற்றத்தின் சாத்தியத்தை நிரூபிக்க நியூயார்க்கின் ஷோர்ஹாமில் டெஸ்லா கோபுரம் என்றும் அழைக்கப்படும் வார்டன்கிளி கோபுரத்தை அவர் கட்டத் தொடங்கினார். துரதிருஷ்டவசமாக நிதி சிக்கல்கள் மற்றும் முதலீட்டாளர்களின் சந்தேகம் காரணமாக திட்டம் ஒருபோதும் முடிக்கப்படவில்லை. 7. காலப்பயண சோதனைகள். காலப்பயணம் தொடர்பான சோதனைகளில் டெஸ்லா ஈடுபட்டதாக சில அறிக்கைகள் தெரிவிக்கின்றன. இந்த கணக்குகள் பெரும்பாலும் ஊகமாகவும் டெஸ்லாவின் மர்மத்தின் ஒரு பகுதியாகவும் கருதப்படுகின்றன. டெஸ்லா தனது உயர் மின்னழுத்த சோதனைகளின் போது நேர விலகலின் தருணங்களை அனுபவித்ததாக கூறினார். 8. மார்க் ட்வைனுடன் நட்பு. பிரபல எழுத்தாளர் மார்க் ட்வைனுடன் டெஸ்லா நல்ல நண்பராக இருந்தார். ட்வெயின் டெஸ்லாவின் ஆய்வகத்திற்கு அடிக்கடி வருகை தருபவர். இருவரும் ஒருவருக்கொருவர் தங்கள் பணியில் பரஸ்பரம் அபிமானம் கொண்டிருந்தனர். ட்வெயின் தனது நகைச்சுவையான எழுத்துக்களால் கடுமையான நோயிலிருந்து மீள உதவினார் என்று டெஸ்லா கூறினார். 9. குடியுரிமை மற்றும் சட்ட போராட்டங்கள். டெஸ்லா ஆஸ்திரிய பேரரசில் பிறந்திருந்தாலும் அவர் 1891இல் இயல்பான அமெரிக்க குடிமகனானார். அவரது வாழ்நாள் முழுவதும் டெஸ்லா தனது காப்புரிமைகள் தொடர்பாக பல சட்டப் போர்களில் ஈடுபட்டார். பெரும்பாலும் அவரது அறிவுசார் சொத்துக்களை பாதுகாக்க பெரிய நிறுவனங்களுக்கு எதிராக போராடினார்.
10. பூகம்ப இயந்திரம். டெஸ்லா நில அதிர்வு அலைகளை உருவாக்கக்கூடிய ஒரு சிறிய இயந்திர ஆசிலேட்டரை கண்டுபிடித்ததாக கூறினார். அவர் தனது நியூயார்க் ஆய்வகத்தில் இந்த சாதனத்தை சோதித்ததாக கூறப்படுகிறது. இதனால் அக்கம் பக்கத்தில் ஒரு சிறிய பூகம்பம் ஏற்பட்டது. பின்னர் அவர் இயந்திரத்தை அழித்தார். அதன் சாத்தியமான அழிக்கும் சக்திக்கு அஞ்சினார். 11. மரணக்கதிர். டெஸ்லா உருதுகள் கற்றை ஆயுதத்திற்கான திட்டங்களை உருவாக்கியதாக கூறினார். அதை அவர் டெலியோர்ஸ் அல்லது பொதுவாக டெத் ரே என்று அழைத்தார். இந்த கண்டுபிடிப்பு போரை வழக்கற்று போகச் செய்வதன் மூலம் உலக அமைதியை கொண்டுவர முடியும் என்று அவர் நம்பினார். இருப்பினும் செயல்படும் மாதிரி அல்லது விரிவான திட்டங்கள் எதுவும் இல்லை. 12. எக்ஸ் கதிர்களுடன் வேலை செய்யுங்கள். எக்ஸ் கதிர்கள் குறித்த டெஸ்லாவின் சோதனைகள் கதிர்வீச்சு வெளிப்பாட்டின் தீங்கு விளைவிக்கும் விளைவுகள் பற்றிய ஆரம்பகால கண்டுபிடிப்புகளுக்கு வழிவகுத்தது. அவர் அடிக்கடி சோதனைகளில் தனது சொந்த கைகளை பயன்படுத்தினார் மற்றும் நீடித்த வெளிப்பாட்டின் விளைவாக ஏற்பட்ட தீக்காயங்கள் மற்றும் திசு சேதங்களை குறிப்பிட்டார். 13. ரோபாட்டிக்ஸின் முன்னோடி. டெஸ்லா ரோபோக்கள் மற்றும் தானியங்கி அமைப்புகளின் வளர்ச்சியை முன்னறிவித்தது. 1898ஆம் ஆண்டில் அவர் ஒரு ரேடியோ கட்டுப்பாட்டு படகை நிரூபித்தார். இது ரோபாட்டிக்ஸின் ஆரம்பகால எடுத்துக்காட்டுகளில் ஒன்றாக கருதப்படுகிறது. 14. சமாதான கண்டுபிடிப்புகள். சக்தி வாய்ந்த தொழில்நுட்பங்களில் அவருக்கு ஆர்வம் இருந்தபோதிலும் டெஸ்லா அமைதியை ஊக்குவிக்கும் மற்றும் மனித துன்பங்களை குறைக்கக்கூடிய கண்டுபிடிப்புகளின் ஆதரவாளராக இருந்தார். தனது வயர்லெஸ் சக்தி பரிமாற்றம் ஆற்றல் தொடர்பான மோதல்களை அகற்றி உலகளாவிய வாழ்க்கை தரத்தை மேம்படுத்தும் என்று அவர் நம்பினார். 15. நீர்மின் பார்வை. டெஸ்லா நயாகரா நீர்வீழ்ச்சியின் சக்தியை பயன்படுத்த நீண்ட காலத்திற்கு முன்பே கற்பனை செய்தார். அவரது ஏசி மின் அமைப்பு இறுதியில் நயாகரா நீர்வீழ்ச்சியில் முதல் நீர்மின் நிலையத்தில் பயன்படுத்தப்பட்டது. இது புதுப்பிக்கத்தக்க ஆற்றலை பயன்படுத்துவதில் ஒரு குறிப்பிடத்தக்க மைல்கல். குறைவாக அறியப்பட்ட இந்த உண்மைகள் டெஸ்லாவின் பன்முக ஆளுமை மற்றும் பங்களிப்புகளை எடுத்துக்காட்டுகின்றன. அவரை ஒரு கண்டுபிடிப்பாளராக மட்டுமல்ல, அவரது காலத்திற்கு முன்னால் உள்ள யோசனைகளைக் கொண்ட ஒரு தொலைநோக்காளராகவும் காண்பிக்கின்றன. நன்றி, வணக்கம்.